சொன்னாரு? அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா அந்த இருபது ரூபாய் என்கிட்ட கொடுக்க சொன்னாரு.
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாடா.
ஐம்பது ரூபாயா? சரி விடு.
என்ன சொன்னாரு?
அப்பா வந்து கண்ணு கருத்துமா நம்ம எல்லாம் ஐயோ.
ம் வேகமா என்னன்னு நீ என்ன மந்திரிச்சு விட்டாங்கம்மா நிக்கிற?
சரி சரி, இப்ப சரியா சொல்லிடுறேன்.
சொல்லு.
அப்பா வந்து அதான் அப்பா அப்
அப்பா என்ன சொன்னாரு? அப்பா என்ன சொன்னாரு? வந்ததுல இருந்து சொல்ல மாட்டேங்கிற, சொல்லு. வாயில என்ன வச்சிருக்க, கல்லு மாதிரி நிக்கிற, சொல்லுனே.
அப் அப்
அப்பா என்ன சொன்னாரு?
பேசுறா.
சரி என்னதான் சொன்னாரு சொல்லு.
அப்
எவ்வளவு நேரமா கேட்டுட்டு இருக்க, சொல்லு. அப்பா என்ன சொன்னாரு கேக்குறல, கேட்டு சொல்றி. ஐயோ சொல்லு மச்சான், என்னத்த சொன்னாரு? என்ன சொன்னாரு அவ்வளவு நேரமா கேக்குற, அவர் சொல்லாம கல்லு மாதிரி நின்றனா? சொல்லு, நீ சொல்லுவ.
ஆ சரி.
என்ன சொன்னாரு சொல்லு. அப்பா வந்து என்ன சொன்னாரு? உன்னை கூப்பிட்டாரு. தோழி நம்ம எல்லாரும் நிக்கிறோமே, என்ன காரணம், எதுக்காக தான் கூப்பிட்டாரா?
அது
நான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன், பாதியிலேயே வந்து கூப்பிட்டு விட்டாரு.
அது வந்து
சாமி கும்பிட்டதோட பாதியோட வந்துட்டேன். எதுக்காக கூப்பிட்டாரா சொல்லு. எவ்வளவு நேரமா கேட்டுட்டு இருக்க,
அப்பா
சொல்லுனே சொல்லுனே.
ஏடா உங்க அப்பா எங்களுக்கு தெரியாதா?
எவ்வளவு நேரமா கேக்குற?
ஓயம் அப்பா அப்பா ஓயம் அப்பா.
அப்பா அப்பா என்ன சொல்லு. அப்பா தான் கூப்பிட்டா நான் தான் சொல்றேன். அப்பா எதுக்காக கூப்பிட்டாரு தானே கேக்குறேன். அறிவு
ஏய் என்னடா அவனை அடிக்கிறீங்க? ஆளு ஆட செல்லப்படி ஆடா தங்கப்பிள்ள அடா ஆளாளுக்கு அவனை அடிக்க செருப்பு போயிட்டு. டேய் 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 டேய்
எவ்வளவு நேரமா கேக்குற, என்ன யோசிச்சுட்டு இருக்க, மந்திரிச்சுட மாதிரி இருக்கிற, சொல்லுனே.
சொல்றேன்,
எதுக்காக கூப்பிட்டாரு அப்பா?
என்ன சொல்றேன்?
ஏன் இவ்வளவு நேரம் என்ன யோசிக்கிற?
என்னடா செய்யற சொல்றா? அது வந்து அப்பா ஐயோ
ம் அப்பா அப்பான்னு எவ்வளவு நேரம் சொல்ல உனக்கு தெரியுமா தெரியாது? ஏய் நீ போன முத நீ போன அப்பாட்டே போய் கேளுங்க.
இது என்ன நாடகம்? என்ன நாடகம்?
என்ன என்ன நாடகமா? ஹரிச்சந்திர பயணம்.
ஆ அடுத்தது அப்பா வந்து
அப்பா என்ன சொல்லு,
டேய் அப்பா என்ன சொல்ல சொல்றா? என்ன
இவ்வளவு நேரம் கேக்குற, ஒரு மரியாதை கொடுக்குறியா?
சொல்ல மாட்டேன்.
சொல்லு சொல்லுடா, சொல்லுடா
ஏடா உன் தங்கச்சி எப்படி பேச விட்டு பாக்குது.
சொல்லுடாவா
சொல்லுனே. என்னன்னு கால் வலிக்குது எனக்கு.
பாசம்டா பாசம்டா
என்ன வாங்கன்னு என்ன அப்புறம் வாங்க என்ன இப்ப வாடா போடாங்கிற கெட்ட வார்த்தை
ஏய் பாசம்டா பாசம்டா.
ஆஹ் இல்ல இல்ல, நீங்க என்ன அப்படியே வளர்த்திருக்கீங்க.
இல்ல.
சொல்லுனே, என்னன்னு சொல்லு.
அதாவது அப்பா வந்து
அதே உன்கிட்ட அதாவது கேட்டாங்களா? என்ன அதாவதுன்ற அப்பா என்ன விஷயத்தை மட்டும் சொல்லு.
இந்த மயிர் தாண்டா இந்த புள்ள வந்தாலே வரலங்கிறது.
எதுக்கு கூப்பிட்ட?
நான் வந்து கோழி குஞ்சு வாரி அப்படியே வாய வாய பிறந்துட்டு என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு என்ன ஏ சொல்ல நான் சொன்னாரு அவ்வளவுதான் தெரியுமா?
சொல்லு, சொல்ல வேண்டியதை மட்டும் சொல்லு. அதாவது நீ சொல்லு. இங்க பாரு, அவ்வளவுதான் உனக்கு. நான் போறேன், போ
என்ன என்ன
ஐயோ பப்பு அவர் பைத்தியம் பிடிச்சிருச்சு.
போ, நான் போறேன்.
இல்ல இங்க வா வா.
ஆடா என் சிங்கம், பெண் சிங்கமே.
சரி இருக்கட்டும், சொல்லு. சரி சொல்லி தொலை சொல்லு.
அந்த பையன் என்ன அந்த பையன் என்ன சொன்ன அப்படின்னா, இல்ல இல்ல
டேய் டேய் இப்பதான் இப்ப சொல்றேன், நான் ஏஞ்சி போ.
நீங்களா உங்க அப்பாட்டே போய் சொல்லவா?
டேய் சொல்றேன், நான் ஏஞ்சி போவா. எப்பட சொல்லுவ?
ஐயா, எல்லாரும் பிடிச்சாங்க.
எல்லாரும் எந்திரிச்சு போங்க. ஏ நீங்க எல்லாத்தையும் எடுத்து வைங்க, ஆத்திரம் உள்ள எடுத்து.
ஆமா, நாடகத்தை முடிச்சிருக்க வாங்க.
போ போ.
அப்பா கண்ணு கருத்தமா காட்டு காவலுக்கு போக சொல்லியிருக்கான்.
காவலுக்கு போக சொன்ன இதான் ஆளு, இதானே கேட்டுட்டு இருக்கேன்.
ஒரே சொல்ல வேண்டியதாடா.
நான் சொல்லல, இல்ல நான் இல்ல நான் கொரோனா குட்டியா?
அப்படி சொல்லு. தங்க கட்டி என் கொரோனா குட்டி. ஆமா சொல்லு, இருக்கட்டும். அதனால கண்ணு கருத்துமா அப்பா காவலுக்கு போக சொல்லிருக்காரு எல்லாரையும். அதனால நம்ம எல்லாம் மூணு பெண்களா சேர்ந்து காவலுக்கு போக போறோம்.
அப்படியா?
மூணு பெண்களா? நேத்தது இன்னைக்கு அண்ணே
ஏய் இல்லடா,
அப்படியா?
மீச இல்ல, நீ அப்படிதான் தெரியுத.
அவருக்கு கண்ணு தெரியாது.
இருக்கட்டும். ஒண்ணு ரெண்டு பெண்கள், நீ வந்து எங்க அண்ணன்.
ஐயோ அப்படிதான் தெரியுத சாலையில.
அதனால நம்ம எல்லாம் காவலுக்கு போறோம். கண்ணு கருத்துமா காவலுக்கு போக போறோம். போய்கிட்டே இருக்கோம். போவோமா ஊர்வலம்?
போலாம், கமான். அந்த ரெண்டாம் நம்பர் பஸ்ஸ பிடிங்க.
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும் ஓடும் பொன்னியாரும் பாடும் காலம் போரும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கோ. அரண்மனை கிளி தரையில நடப்பது நடக்குமா நடக்குமா? பனியில வெட்ட வெளி வெயில உள்ள சுகம்
அரண்மனை கொடுக்குமா?
குழு குழு அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்வது குடிசைய
விரும்புமா
சீலு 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 வின இங்க இருக்கு காத்து அங்க அடிக்குமா கெடுக்குமா? வழிக்கு போல உன் வீடு வழியில வல்லம் வரப்பு மேடும் வயலோட பறந்து போவேன் பாரு. அதிசயமான புது சுகம் தேடி வந்தேனே,
தானே நீ அதிசயமான தானே.
புது சுகம் தேடி வந்தேனே.
போமா
ஊர்வலம் பூலோகம் எங்கெங்கோ.
ஆ
கொட்டுகிற அருவியும் வெட்டுக்கட்டு குருவியும் அடடடா அதிசயம்.
கற்பனையில் இருக்குது, கற்பனையில் இருக்குது, இதுல
ஒரு சுகம்
ரத்தினங்கள் தவழுது முத்துமணி ஜொலிக்குது நடந்திடும் நதியிலே.
உள்ளுக்குள்ள ஒரு எனக்கு புரியல.
கவிதை பாடும் காவேரி நதியை கேட்டு ஆடும். அலைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும். போதும்
போதும் உன் பாட்டு,
போட போறேன் பாட்டு,
போதும் போதும் உன் பாட்டு,
போட போறேன் பாட்டு.
போவோமா பூலோகம் எங்கெங்கோ போடும் பொன்னியாரும் பாடும் பாடும் நூறும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்வலம் பூலோகம் எங்கெங்கோ. அதனால அண்ணே
எனக்கு இத நினைச்செல்லாம் பிரச்சனை இல்லை.
அண்ணே பாடிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம். குயில்கள் கூவுவதும் மயில்கள் ஆடுவதும் இந்த இடத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே.
எனக்கு தான் கொஞ்சம் பயமா இருக்கு.
ஏன்னு
இங்க ஒரு பொம்பளை சிங்கம், உள்ள ஒரு ஆம்பளை சிங்கம் முறைச்ச முக்கியமாக நிக்குது. ரெண்டும் சேர்ந்து பேசும்போது என்ன கதியாக போதோ, எத்தனை பேருக்கு மண்டை உடைய போதோ.
இருக்கட்டும் அண்ணே.
நிஜமாவே அன்னைக்கெல்லாம் ஒரு ஊர்ல ஊர்லயே அடிதடி வந்துருச்சு. சரி இருக்கட்டும்.
அண்ணே இந்த இடத்தை பார்க்கும்போது என் மனசுல இருக்கிறத சொல்லணும் போல இருக்கு.
என் மனசு கூட ஆனந்த அம்மாவா இருக்கு.
ஆனந்தோட அம்மாவா?
ஆனந்தோட அம்மாவா? நீ அடி வாங்க விட்டுறாத, ஆனந்தமா இருக்கு.
ஆனந்தமா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு? மகிழ்ச்சியா இருக்கு. ஏய் அதனால நான் ஒரு கனவு கண்டேன்.
நானூறு கனவுன்னா பரவாயில்லையே, தூங்குறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லாம பஸ்லயே தூக்கிட்டு வரேன். நீ நானூறு கனவு இருக்குன்னா பெரிய கனவுல யார் வந்தார்?
நான் ஒரு கனவு கண்டேனே. கனவுல யார் இருந்தா தெரியுமா?
யார் வந்தார்?
அவர் எப்படி இருந்தார் தெரியுமா?
எப்படி இருந்தார்?
சொல்லவா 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 சொல்லவானே?
சொல்லு சொல்லு சொல்லு. அடுத்த மாசம் வாயிடா. என்ன கோர்ட்ல சொல்ற மாதிரி சொல்லவா சொல்லவா சொல்லவான்னா சொல்லு.
இல்லனே. அவர் எப்படி?
இல்லையா?
ஓ அப்படியா, சரி நீ செத்தவா?
நோ.
அப்படியா, என்கிட்டயே வா. இருக்கட்டும். அவர் வேல் புடிச்சிட்டு வந்தாருனே. என்ன புடிச்சிட்டு வந்தாரு?
ஏது புடிச்சிட்டு வந்தாரா?
என்ன புடிச்சிட்டு வந்தாரு?
வேது புடிச்சிட்டு வந்தாரா?
வேல் புடிச்சிட்டு வந்தாரு.
ஏன் அவருக்கு என்ன சளி பிடிச்சிருக்கா?
ஓ உனக்கு இப்ப சளி பிடிக்கும். வேல் புடிச்சிட்டு வந்தாரு.
வேல் வேல்
ஆமா, பட்டம் போட்டு வந்தாரு.
அது கடையை மூடி இருப்பாங்க.
கழுத்துல ஒரு கொட்டை போட்டு வந்தாரு, ருத்ராட்ச கொட்டை.
என்ன கொட்டை? காத்தியாடி முத்தாஜ் கொட்டையா?
என்ன உன் கூட சேர்ந்து நானும் பைத்தியமா இருப்பேன். போ லூசு மேல. காலு கீழே பாம்பு இருந்துச்சுனே.
வாவே.
அதுக்கப்புறம் மயில் இருந்துச்சு, சேவல் இருந்துச்சு, ஆட்டுக்கடை இருந்துச்சு. இவர் யாருன்னு நீ சொல்லுன.
எனக்கு தெரியும்.
இத்தனை அடையாளமும் சொன்னதுக்கு அப்புறம் நீ தப்பா சொல்லுவியா? இத்தனை அடையாளமும் நான் சொல்றேன், மயில் இருக்கு, சேவல் இருக்குன்னு. இத்தனை அடையாளம் சொன்னதுக்கு நீ தப்பா சொல்ல, நீ அறிவு கட்டவனா?
அதுவும் பாம்பு.
நீ முட்டா பயலா? மூணு எது கழட்டி வச்சு வந்துருக்கியா? உனக்கு நாலு கயிறு கிடைக்கல, நாண்டுகிட்டு தொங்க, நீ தப்பா சொல்லுவியா? நீ தப்பா சொல்லிட்டு நான் விட்டுருவேனா? எத்தனை எத்தனை அடையாளம் சொல்லியிருக்கேன்? பட்டை போட்டிருப்பாரு, ருத்ராட்ச கொட்டை போட்டிருப்பாரு, காலு கீழே பாம்பு, இத்தனை அடையாளம் சொன்னதுக்கு அப்புறம் நீ தப்பா சொல்லுவியா?
செருப்பு நீ அடிச்சுடா, தரா செருப்பு தரோடா.
நீ தப்பா சொல்லு. நீ தப்பா சொல்ல மாட்டேனே, நீ சரியா சொல்லுவ.
ஏடா செருப்பு
நீ படிச்சவ, நீ யார் கூட பிறந்திருக்க? என் கூட பிறந்திருக்க, அதான் சரியா தான் சொல்லுவ.
அது அவர் யார்?
சொல்லுனே யாருன்னு. நீ யாருன்னு சரியா சொன்னா உனக்கு ஒரு பரிசு காத்துட்டு இருக்கு. ஆல்ரவுண்டர் தூக்கி நான் உனக்கு கொடுத்துருவேன். ம் ஏய் யாருன்னு சொல்லு. இத்தனை அடையாளம் சொல்லிருக்கல, நீ யாரு சொல்லு பாப்போம்.
கரந்தலை தூக்கி
இச்சுடல் என்ன
அவர் யார் தெரியுமா?
யாருன்னு?
வேற யாரும் கிடையாது.
ஆ சொல்லு,
நம்ம மதுரை சொல்றேன் இல்ல,
பயப்படாத சொல்லு, அடிக்க மாட்டேன்.
நான் வேற யாருக்குமே பயந்தது இல்லை.
யார் சொல்லு?
என்னைக்கு மதுரைக்கு வந்தேன்னா உன்னை பார்த்தேன்னா அன்னையில இருந்து உன்னை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கும் உண்மையாலுமே.
பயப்படாத சொல்லுன. யாருன்னு சொல்லு. அவர் யாரு? என்ன வந்து ஒரு மாதிரி தொண்டையில கிச்சு கிச்சா?
இருத்தா கடைசியா உங்க கழிவு தான் பேசாம இருந்துங்க.
ஆ சொல்லுன, யாரு?
மதுரை தமுக்க மைதானத்துல சர்க்கஸ் போட்டிருந்தாரு. சர்க்கஸ்கார் என்ன
ராமர் கோலம் போட்டு நீ தானே பாக்குறேன்.
அவரே கோவப்படுத்திட்ட, அவரே நீ கோவப்படுத்திட்ட.
நீ தானே சொன்ன பாம்பு மயிலு சேவலு ஆட்டுக்கடா எல்லாம் இருக்குன்னு.
முத நல்லா இருக்கு. ஆட்டுடம் வாயில இருந்துச்சு, ஆளும் மண்டையும்.
ஆட்டுக்கடா வாயில இருந்துச்சா?
சர்க்கஸ்காரா? இல்லனே, அவர் யார் தெரியுமா? நம்ம குலக்கடவுள் முருகர்னே.
ஆறு நம்ம கோழி கூடலா குலக்கடவுள்
குலக்கடவுள் முருகர். அவரை நான் எப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
எப்படிடா
நான் தான் அவருக்காக ஒரு பாட்டு எழுதியிருக்கேன்.
நீ பாட்டு இப்ப பாட போற பாட்டு நீ எழுதுனது, லிரிக்ஸ் மீனாட்சி அப்படி
ஆமா ஆமா, நான் எழுதுற பாட்டு லிரிக்ஸ் பை மீனாட்சின்னு வரும். அண்ணன் என்ன ஆங்கிலத்துல பேசக்கூடாது.
இல்ல, பாடல் வரி மீனாட்சி அப்படின்னு போட்டுக்கணும்.
ஆமா ஆமா
இதை நான் தான் எழுதி இப்ப வெளியில இது பண்ணணும்.
ஆமா, அவருக்காக நான் எழுதினேன், முருகருக்காக. பாடவா?
பாடு
சொல்லாம சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம.
இந்த பாட்டு.
அப்படியே
சொல்லாம சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம, என் கடுக்கிற மேடெல்லாம் அச்சம் இல்லாம, அட குத்த வச்ச உமகர கூச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே. ஏ பொம்பளை என்ன ஆக்கி புட்டானே, பார்வையால கட்டு வச்சு சுத்த வச்சானே. ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, பார்வையால கட்டு வச்சு சுத்த வச்சானே. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, ஏ கண்ணிருந்தா ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம.
ஓ ஓ ஓ ஓ தனனன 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 தனனன.
அவன் போட்ட சட்டை எடுத்து நான் போட்டு பார்க்க ஆசை வந்துச்சு. ஏன் முந்தானை இல்லாம முகத்தை அதை தொட்டு பார்க்க போத வந்துச்சு. கையும் காலும் தாரங்க அடிச்சு வானம் தாண்டி தான் போக போடுச்சு. கையும் காலும் தாரங்க அடிச்சு வானம் தாண்டி தான் போக போடுச்சு. அரணா கொடியாட்டம் அவனை சுத்தி கிடப்பேனே, அரணொடி பிரிஞ்சாலும் நான் பித்து பிடிப்பேனே. சொல்லாம சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணிருந்தாக்கி புட்டா தூக்கமே இல்லாம.
ஓ ஓ ஓ தனனன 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 தனனன.
அண்ணே அண்ணே, இந்த மாதிரி அவருக்கு மட்டும்தான் பொருத்தமா இருக்கும். நல்லா கேளுங்க. அவன் அழகை பார்த்து பார்த்துதான் இந்த நதிக்கரைய கட்டி வச்சாங்க. அவன் அழகை பார்த்த பின்னாலே நாட்டு மழை சின்னது. ஐயோ பயப்புள்ள செக்க செவப்புடா, கண்ணும் முடியும்டா உடம்பு கருப்புடா. ஐயோ பயப்புள்ள செக்க செவப்புடா, கண்ணும் முடியும்டா உடம்பு கருப்புடா. அழக தேடாட்டா அவன் நடையும் இருக்கும்டா. அரணடி பிரிஞ்சாலும் நான் பித்து பிடிப்பேனே. சொல்லாம சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணிருந்தாக்கி புட்டா தூக்கம் இல்லாம. காட்டுக்கல்ல மேடெல்லாம் அச்சம் இல்லாம, அட குத்த வச்ச உமகல கூச்சம் இல்லாம. சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா மேக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் வச்சானே. ஏ கம்பரமாய நாம ஆக்கி போட்டானே, அவ பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே. ஏ கம்பரமாய நாம ஆக்கி போட்டானே, அவ பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே. அண்ணா பறவைகளா வருது.
இல்லையா? சொல்லுங்க, பொம்பளை பிள்ளைங்க நல்லா கைதட்டி ஆரவாரம் பண்ணுங்க. இங்க வாரு, தட்டு ரெண்டு தட்டு தான்.
இருக்கு. கூடலூர் குண்டு மல்லி.
வாட பிடிக்க வந்த மல்லி கூடலூர் குணமல்லி வாட பிடிக்க வந்த மல்லி.
வாச கொத்தமல்லி வாமா கொஞ்சம் தள்ளி, வாச கொத்தமல்லி கூடலூர் குண்டு மல்லி வான பிடிக்க வந்தவள்ளி.
அப்படியே அது அழகாதான் இருக்கு. அயலோ அயலோ அயலகடி அயலோ டியாலோ டியாலோ டியாலகடியோ டியாலோ டியாலோ டியாலகடியாலோ. நேத்து பூத்தாரே ரோசா முத்து பறிக்க கூடாத லேசா சிட்டு கிட்ட வந்தாலே குமரிட்டு. அப்படி பள்ளியவர்கள் பட்டி கிளப்புறார்கள்.
ஆலோலோ, ஆலோலோ.
ஆலோலோ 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 ஆலோ புறையில் அருளாகும்.
ஐயோ இதை விட்டு போக மனமில்லையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா.
ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா, ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா. அண்ணே என்ன விரட்டாலும் அந்த பறவையெல்லாம் போக மாட்டேங்குது. அதனால நம்மள தனித்தனியா காவல் பார்ப்போம். நீ முதல் காவலர், தோழி இரண்டாவது காவலர் இருப்பா, நான் பரன் இருந்து மூன்றாவது காவல் பார்ப்பேன்.
மதிப்புக்குரியவங்க யாராச்சும் வந்தா வரவேற்பு கொடுத்து என்கிட்ட அடுத்து வர்றாங்க.
உன் தங்கச்சி ஒரு ஸ்பீடா அழகா பேசுது, நீ பேசு பாப்போம்.
எனக்கு ஈரக்கொலையே இல்லை, மொத காவல் நானா. வரப்போற ஆளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே அது முதல்ல என்னைய மாட்டி விட்டு போயிருக்கு.
நீ திறமையானவன்டா, எதையும் சமாளிக்கிறவன்டா, நீ ரோசம் உள்ளவன்டா, நீ படிச்சிருக்கடா.
என்ன செய்ய என்ன?
யார் வந்தாடா உனக்கு? திறமையானவன்டா நீ. போடா, நம்பிக்கை விட போடா, டெரரா போடா, செவுத்தல் மோதிக்காதடா போடா.